சோத்திரங்கத்தாவே சோத்திரப்பா. இன்றைய தினத்தில் அப்பா திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் சப்பா. ஒரு திருமண தடைகளெல்லாம் நீங்கள் மாற்றி போடுங்கப்பா. ஆண் பிள்ளைகளுக்கு ஒரு பெண் பிள்ளையை நீங்கள் ஒரு பொன் மகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்கப்பா. அதே போல் ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு ஆண் மகனை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்கப்பா. இந்த செபத்தை யாரெல்லாம் பார்க்காங்களோ அவங்களுக்கு திருமண தடையை மாற்றி ஏற்ற வழியில் ஒரு மணமகனை நீங்கள் கொடுத்து அப்பா ஆலயத்தில் அப்பா திருமண காரியங்களை நடக்கும்படி நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. அதே போல் ஒரு ஆண் மகனுக்கு ஒரு பெண் மகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுங்கப்பா. திருமண தடைகளெல்லாம் நீங்கள் மாற்றி போடுங்கப்பா. எத்தனை வயது ஆனாலும் திருமணம் ஆகாத பிள்ளைகள் இருப்பார்கள் ஏசப்பா. அவங்களுக்கு திருமண தடையெல்லாம் மாற்றி ஒரு திருமண ஆலயத்தில் நடக்கும்படி நீங்கள் உதவி பண்ணுங்கப்பா. இந்த செபத்தை யாரெல்லாம் பார்க்காங்களோ இன்றைய தினத்தில் அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. உங்களால் எல்லா அற்புதத்தையும் செய்ய முடியும். காணா ஒரு கல்யாணத்தில் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினது போல் அவங்க தடைகளெல்லாம் நீங்கள் மாற்றுங்கப்பா. இந்த செபத்தை இதோட முடித்து கொள்கிறேன். நன்றி.